வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகுடி அப்படின்ற ஒரு அழகான கிராமத்தில் இருக்கக்கூடிய நெல்லியாண்டவர் ஓசைமணி காளியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் Karaikudi பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளத்தூருக்கும் கோட்டையூருக்கும் நடுவுல தான் இருக்கு இந்த வடகுடி அப்படின்ற கிராமம். நம்ம சேனல்ல நிறைய பேர் வந்து இந்த நாதஸ்வரம் ஷூட்டிங் ஸ்பாட் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக நம்ம பள்ளத்தூர்ல இருக்கக்கூடிய கோபி அண்ணனோட வீடெல்லாம் எடுத்து போட்டிருந்தோம். அதையும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வரிசையில் இந்த நெல்லியாண்டவர் கோவிலும் நாதஸ்வரம் ஷூட்டிங் ஸ்பாட்டாக தான் இருக்கு. நாதஸ்வரம் சீரியல் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கோவிலையும் ஒரு சில எபிசோடில் அந்த நாதஸ்வரம் சீரியலில் காட்டியிருப்பாங்க. நாதஸ்வரம் சீரியலில் வந்து நிறைய நல்ல நல்ல கோவில்கள்லாம் காட்டியிருக்காங்க. இந்த நெல்லியாண்டவர் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு கோவிலும் காட்டியிருக்கிறாங்க. அந்த கோயிலும் போய் நான் வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் குன்றக்குடி கோயிலை காட்டியிருக்காங்க, முருகன் கோயில். அப்புறம் வந்து கம்பருடைய ஜீவ சமாதி இருக்கக்கூடிய கம்பர் கோவில் நாட்டரசன் கோட்டையில் இருக்கு, அதை காட்டியிருக்காங்க. இது மாதிரி நிறைய நல்ல நல்ல இடங்களை வந்து அவங்க சீரியல்ல காட்டியிருக்காங்க. சரி, இப்போ இந்த நெல்லியாண்டவர் கோவிலை பத்தி பார்க்கலாம். இந்த நெல்லியாண்டவர் கோவில் கிட்டத்தட்ட அறுநூறு வருஷம் பழமையான ஒரு கோவில். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நெல்லியாண்டவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயனார் தான் இந்த கோவில்ல நெல்லியாண்டவரா இருக்கிறாரு. இந்த கோவில் நெல்லியாண்டவர் கோவில் அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் ஓசைமணி காளியம்மன் இந்த கோவில்ல விசேஷமான ஒரு தெய்வமா இருக்கு. இந்த ஓசைமணி காளியம்மன் வந்து கேரளால இருக்கக்கூடிய சபரிமலைக்கு போற வழியில இருந்து ஏதோ ஒரு மாவட்டத்துல இருந்து தான் கொண்டு வந்து இங்க வைக்கப்பட்டு சாமியா கும்பிடப்படுறதா சொல்றாங்க. இந்த ஓசைமணி காளியம்மனை தரிசனம் பண்றதுக்காக கேரளால இருந்து, மலேசியால இருந்து, சிங்கப்பூர்ல இருந்து, இது மாதிரி வெளிநாடுகள்ல இருந்தும் நிறைய பேர் வந்து கும்பிட்டுட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஓசைமணி காளியம்மன் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து குலதெய்வமாகவும் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த கோவில் வந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இருக்கு. இந்த கோயிலில் நிறைய விசேஷங்கள்லாம் நடக்கும். அப்போ நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி இந்த சிவராத்திரி சமயங்கள்லாம் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் வந்து கூடுவாங்களாம். அந்த அளவுக்கு இந்த கோயில் ரொம்ப விசேஷமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக இப்போ பக்கத்தில் அன்னதான கூடமும் பக்கத்தில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் இருக்கக்கூடிய நெல்லியாண்டவருக்கு நேர்த்தி கடனா அந்த மண் குதிரைகள், மண் யானைகள், மண் மாடுகள் இதெல்லாம் வந்து நேர்த்தி கடனா செலுத்துறது வழக்கமா இருக்கு. இந்த பழக்கம் நிறைய கோயில்கள்ல இப்ப இல்லாம போயிருச்சு. பொதுவாகவே ஐயனார் கோவில் அப்படின்னாலே குதிரை எடுப்புங்கிறது அங்கே பெரிய விசேஷமா இருக்கும் முன்னாடியெல்லாம். ஏன்னா அந்த காலத்தில் இந்த மண்பானை தொழில்கள் செய்கிறவங்களாம் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காகவே அந்த மாதிரியான நேர்த்திக்கடன்லாம் வைக்கிறது வழக்கமாக இருந்தது. பொதுவாகவே அம்மன் சன்னதியில் இருக்கக்கூடிய அம்மன் சிலை வந்து உருவ சிலையாக தான் இருக்கும். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ஓசைமணி காளியம்மன் வந்து லிங்க வடிவத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க கண்ணில் வந்து கண்மலரும் பொருத்தி இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே பவர்ஃபுல்லாக நல்லா இருக்கு. அதை பார்க்குறப்ப இந்த பழைய அம்மன் படம் இருக்குல்ல, அதில் கண்மலர்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. இந்த கோவிலில் நிறைய விசேஷங்களும் நடக்குது. அதே மாதிரி இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஓசைமணி காளியம்மன் தான் வந்து நிறைய பேருக்கு குலதெய்வம் அப்படின்றதுனால என்ன ஒரு விசேஷம் வீட்டில் நடந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய ஓசைமணி காளியம்மனை வணங்கிட்டு தான் அவங்க விசேஷத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோவில் ரொம்பவே ஒரு அழகான அமைதியான இடத்துல அமைஞ்சிருக்கு. நீங்களும் காரைக்குடி பக்கம் வந்தீங்க அப்படின்னா அந்த வடகுடியில் இருக்கக்கூடிய நெல்லியாண்டவர் கோயிலுக்கும் கண்டிப்பாக வந்துட்டு போங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.